Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, சூப்பரான ஒரு no boil no oil recipe தான் செய்ய போகிறோம். இந்த ரெசிபி வாழைத்தண்டு வச்சு தான் செய்ய போகிறோம். நம்ம ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கிட்னியில் இருக்கிற ஸ்டோன்ஸு, அப்புறம் பிளாடரில் இருக்கிற ஸ்டோன்ஸ் எல்லாம் கரைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு வந்து நான் எங்கள் வீட்டில் வாழை மரத்தை வெட்டினோம். அதுலேருந்து நான் எலசாக தண்டு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் எலசாக எடுத்துக்கணும், முத்தினதாக எடுத்தாக்கா நார் நிறைய இருக்கும். இப்போ இதை வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி அதில் இருக்கிற நாரெல்லாம் எடுத்துகிட்டு மோர் தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். அந்த நாரை வந்து வாழைத்தண்டு நாரை திரி செஞ்சு வச்சுருக்கேன். இந்த திரியை வந்து விளக்கு ஏற்றினோன்னாக்கா ரொம்ப நல்லது. அதுக்காக தான் இப்போது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் பைத்தம்பருப்பு எடுத்து தண்ணியில் அரை மணி நேரம் ஊற போட்டு வச்சுருக்கேன். இப்போ இந்த வாழைத்தண்டையும் இந்த பைத்தம்பருப்பையும் நல்லா தண்ணியை வடிய விட்டுட்டு ஒரு மிக்சிங் பவுலில் எடுத்து போட்டுப்போம். அதில் ஒரு ஒரு டீஸ்பூன் உப்பை போட்டு நல்லா கெட்டியான தயிராக ஒரு ரெண்டு கரண்டி தயிர் எடுத்து குத்திக்கலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். இதுக்கு ஒரு தாளிப்பெல்லாம் எதுவும் தேவையில்லை. நல்லா கலந்து விட்டால் சூப்பரான வாழைத்தண்டு பச்சடி ரெடி. இது ரொம்ப நல்லது பச்சையாக சாப்பிட்டோன்னாக்க. இன்றைக்கி எங்கள் வீட்டு சமையல் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நல்லா தலவாழையை போட்டு சுட சுட சாதம், அதுக்கப்புறம் நெய், அதுக்கப்புறம் சாம்பார், அதுக்கப்புறம் ரசம், அதுக்கப்புறம் இன்றைக்கி அவரைக்காய் காய், அதுக்கப்புறம் இந்த வாழைத்தண்டு பச்சடி. இந்த சாம்பார் சாதத்துக்கு இந்த வாழைத்தண்டு பச்சடி வந்து அட்டகாசமாக சூப்பராக இருக்கும் காம்பினேஷன். அதுக்கப்புறம் சக்கரை பொங்கல். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீட்டு சமையல் இன்றைக்கி. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மற்றும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.